Welcome to Kattavandi channel. இந்த வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. வண்டியோட நம்பர் வந்து TN 83 D 7129. இதை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட நம்பர் பிளேட் இல்லைன்றதுனால நான் நம்பர் சொல்லியிருக்கிறேன். வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட நம்பரில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. மேனியெல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. டயர் எல்லாமே பாருங்கள், நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். டயரும் நல்லா தான் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான், 4 டயருமே. டிஸ்கெல்லாம் கூட நல்லா இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். 45 HP, single clutch, power steering, oil brake. வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் ஊக்கு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். Tata Ace pickup Dost வண்டி இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். பாருங்கள், வண்டியில் பம்பர் டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு போட்டிருக்கிறாங்க செகண்ட்ஸில் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாகவும் இருக்குது. டிஸ்க் எல்லாமே கிளியராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மஹிந்திரா 575 வண்டியோட ரேட்டு வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து சொல்லிட்டோம். ஃபைனான்ஸ் வசதி வேணும் அப்படின்னாலும் இந்த வண்டிக்கும் ஒரு 4.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பண்ணிக்கலாம். டிவிஎஸ் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். வண்டி பேட்ரி இல்லை, அதனால் செல்ஃப் எடுக்கலை, ஹவர்ஸ் பார்க்க முடியல. ஹவர்ஸ் வந்து 2300 ஹவர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கும்போது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸில் டாப் இருக்குது, பம்பர் இருக்குது. டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை. வண்டியோட ரேட் வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 4.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.